Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்பாக இன்றைய நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று தேய்பிறை அஷ்டமி காலை 11 மணி முதல். இந்த நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கு. ஸோ கும்பராசியில சந்திரன் சஞ்சாரம் பண்ணுகிறார். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இருந்தாலும் சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சில விரயங்களும் ஏற்படலாம். இன்று இவர்கள் அலுவலகமோ அல்லது மற்ற பொது இடங்களில் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது உங்களினுடைய கோபத்தை சற்று தணித்து கொள்ளுவது நல்லது. இன்று வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் ஒரு நட்பு முறையுடன் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு கால சர்ப்ப தோஷத்தில் கிரகநிலைகள் அமைந்திருப்பதனால், சந்திரன் 12ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் சில மன கிளேசங்களும் மனக்குழப்பங்களும் இருக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து மற்றும் சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்யவும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சனி பகவானுடன் இருக்கக்கூடிய சந்திரன் லாபத்தில் இருப்பதனால் இன்று உங்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். முக்கிய முடிவுகள் எடுப்பதும் மற்றும் முக்கிய ஆவணங்கள் கையெழுத்திடுவது, வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது இன்று உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று காலை வேளையில் சப்தமி திதி இருப்பதனால் இன்றைய நாளில் காலை வேளையில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை இன்று வணங்குவதும் நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு மருத்துவ செலவுகளும் குறையும். இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமையும். உங்கள் முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சனி பகவான் சந்திரனுடன் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வேலை விஷயங்களில் உங்களுக்கு சில மாற்றங்களும் உயர்வுகளும் காத்திருக்கிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பும் மற்றும் இந்த மனிதர்களால் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு குழப்பங்கள் தீர்ந்து மனம் தெளிவு பெறும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. மாலை நேரத்தில் பைரவரை வணங்கலாம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று மீனராசியில் சஞ்சாரம் செய்தாலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குறிப்பாக பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மாறி இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். பிள்ளைகளுக்கும் இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். இன்று அஷ்டமி திதி மாலை நேரத்தில் பைரவரை வணங்குவதும் மற்றும் பைரவருக்கு புனுகு சாற்றுவதும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவ செலவுகளும் குறையக்கூடிய நாளாகவே இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த தொழிலில் பிரச்சனைகளும் மற்றும் உற்றார் உறவினர்களிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் மாறும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களை சந்திப்பதும் மற்றும் உறவினர்களை சந்திப்பதும் குடும்ப ஒற்றுமையும் ஓங்கக்கூடிய நாளாக அமைகிறது. வாகன யோகங்கள் ஒரு சிலருக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களினுடைய கடன் பிரச்சனைகளுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். இன்றைய நாளில் மாலை நேரத்தில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் குடும்ப ஒற்றுமைக்கு இது சிறப்பு பரிகாரமாக அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. புதன்கிழமையான இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் உயர் அதிகாரிகளினால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் மாறும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் குருவின் சேர்க்கை இன்று அலுவலக விஷயத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். துலாம் ராசி அன்பர்கள், நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். சிறு தொழில் செய்பவர்கள் மற்றும் புதிய தொழில் முயற்சியில் ஈடுபட்டவர்களுக்கும் இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. பொருளாதார ரீதியாக சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இது உங்களினுடைய உறவினர்களோ அல்லது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவி செய்ய வந்து இந்த ஏமாற்றத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திர பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது.
விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சில வாக்குவாதங்கள் வரலாம். பெற்றோர்களிடத்தில் இன்று உங்களுக்கு மனஸ்தாபங்களோ அல்லது வாக்குவாதங்களோ வந்து போகும். இது பொருளாதார ரீதியாகவே அமையும். புதிய கடன் முயற்சிகளோ அல்லது புதிய நண்பர்களினுடைய இந்த கடன் முயற்சியில் அவர்களை நம்ப வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் சில குடும்ப குழப்பங்களை கொடுப்பார். பெற்றோர்களிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடுகளும் அன்னதானங்களும் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நண்பர்களின் உதவியோ அல்லது உங்களினுடைய குடும்பத்தில் ஒரு முக்கிய நபர்கள் மூலமாக மனக்குழப்பங்கள் தீரும். இன்று விருச்சிக ராசி நேயர்கள் பச்சரிசி தானம் செய்வதும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கையில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். விவாகரத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை மற்றும் விவாகரத்து இல்லாமல் மீண்டும் கணவன் மனைவி சேருவது இன்று உங்களுக்கு மனதிற்கு சில ஆறுதலையும் கொடுக்கும். பெற்றோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனதிற்கு தைரியத்தை கொடுப்பதான ஒரு நாளாக அமைகிறது. பொருளாதார ரீதியாக சில இழப்புகளை நீங்கள் கண்டிருக்கலாம் ஒரு சில நாட்களுக்கு முன்பு. அது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு அந்த குழப்பங்கள் மாறும். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு சில வெற்றி செய்திகள் காத்திருக்கிறது. உங்கள் நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக இன்று குடும்ப ஒற்றுமை பலப்படும். புதிய வேலைக்கான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரலாம். இன்று ஒரு சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் பால், பன்னீர், இளநீர் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுத்து உங்களினுடைய பிரயாணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். பிரயாணத்தின் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் மற்றும் இந்த சின்ன சின்ன சண்டைகளால் குடும்பங்கள் பிரிந்தவர்கள் இன்று ஒன்று கூடுவார்கள். இந்த மகர ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள் மாறி அலுவலகத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பேர், புகழ் மற்றும் பதவி உயர்வுகளும் வரலாம். உங்களுக்கு பிடித்தது போல் இடமாற்றங்களும் இடம்பெறும். மகர ராசிக்காரர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கும்பராசி அன்பர்கள். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே ஒரு நல்ல பரபரப்பான நாளாக அமைகிறது. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் குழப்பங்களும் காலை நேரத்தில் வரலாம். ஒரு சில பொருள்கள் உங்கள் மறதியால் சில இடங்களில் வைத்துவிட்டு ஒரு பதட்டமான சூழ்நிலைகளோ அல்லது சின்ன சின்ன குழப்பங்களோ வரலாம். காலை நேரத்தில் விநாயகரை வழிபாடு செய்வதும் இந்த குழப்பங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். குழந்தைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரும். அலுவலக ரீதியாக குழப்பங்கள் வந்தாலும் மாலை நேரத்தில் தீரும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று பழைய நண்பர்களை சந்திப்பது மற்றும் பழைய உறவினர்களை சந்திப்பதும் உங்களுக்கு ஆனந்தத்தை தரலாம். இன்று எதிர்பாராத இந்த குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு வெற்றிகளை தரும். இன்று அஷ்டமி திதியில் பைரவரை வணங்குவது கடன் பிரச்சனைகளை தீர்க்கலாம். ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரை வணங்குவது இந்த மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று மீனராசி நேயர்களுக்கு வியாபாரத்திலையும் நல்ல லாபத்தை பார்க்கலாம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.